D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது namvirundhinar நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த சிறந்த வல்லுநர்களை சந்தித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய நிகழ்ச்சியின் namvirundhinar இருபது வருடங்களாக மருத்துவக் கல்லூரி ஆசிரியராகவும் அது மட்டுமல்லாமல் மருத்துவராக இருந்தாலும் தமிழ் மேல் உள்ள பற்றினால் தமிழ் பணி செய்து வரும் பன்னாட்டு பயன்பாட்டு தமிழ் குழுமத்தின் முதன்மை அறிவியல் ஆலோசகர் டாக்டர் செம்மல் அவர்களை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் கூட சார்.
சிறப்பு.
சார், உங்களை பத்தி நாங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய தமிழ் பணியும் சரி இன்றளவும் சிறப்பாக செய்துட்டு வரீங்க. முதல்ல உங்களுடைய சொந்த ஊர் எந்த ஊர் சார்?
அப்பாவுடைய ஊர் வந்து மணப்பாறை, அதனால தான் மணவை முஸ்தபான்னு ஐயாவுக்கு பேர். நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பே தமிழகத்தில் சென்னை பகுதியிலேயே நாங்கள் இருக்கிறோம். நான் வந்து பிறந்து வளர்ந்து என்னுடைய அயலகம் செல்லும் வரை நான் தமிழகத்தில் தான் இருந்தேன். சென்னையில் தான் என்னுடைய வீடு இருக்குது.
ஓகே, சென்னையில பர்டிகுலரா எந்த area sir?
Anna Nagar sir, Anna Nagar madam, Anna Nagar.
Anna Nagar ஏரியால இருந்தீங்க. அப்போ உங்களோட படிப்பு வந்து சென்னையில தான், எந்த ஸ்கூல் அதை பத்தி?
நான் வந்து Madras Christian college higher secondary school செட்பட்டில் வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் முடித்தேன். அதுக்கப்புறம் ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தில் எம்டி ஃபிசியாலஜி முடித்தேன். இதுக்கு நடுவில் கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் காலேஜில் இஎன்டி சர்ஜரி முடித்தேன். இது முடிச்சுட்டு நான் வந்து ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தில் துணை பேராசிரியராக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக பணியாற்றிய பொழுது உளவியல் மீது எனக்கு ஒரு ஆழ்ந்த காதல் ஏற்பட்டுச்சு. அதை படிக்கணும், மனிதர்களுடைய வாழ்வியல் முறைகள், அவர்கள் நடந்து கொள்வதையெல்லாம் உள்ளுணர்ந்து படிக்கணும், அறிவார்ந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கரஸ்பாண்டன்ஸ் மூலமாக பிஎஸ்சி சைக்காலஜி படித்தேன். அதை முடிச்சுட்டு எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எம்ஃபில் சைக்காலஜி முடித்தேன். அதுக்கப்புறமா Tamil Nadu physical education and sports யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி சைக்காலஜி முடித்தேன்.
ஓகே,
ஒரு நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ படிக்க ஒன்றும் இல்லை, ஆசிரியராக இருக்கேன்.
அதுதான் நான் கேட்க வந்தது சார்.
இப்போ ஆசிரியராக இருக்கேன்.
ஆரம்பத்துல இருந்து படிப்பு படிப்பு படிப்புன்னே இருந்திருக்கீங்க. அதிலும் குறிப்பாக அந்த மருத்துவத்துறைங்கிறது வந்து ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம், முக்கியமானது ஒண்ணு, எல்லோரும் கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த மருத்துவத்துறையிலிருந்து நீங்க சைக்காலஜி வந்து அடுத்தது இப்ப வந்து தமிழ் பணிக்காக நீங்க உங்களை வந்து முழுமையா அர்ப்பணிச்சிருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அப்போ இந்த விஷயத்துல இந்த மருத்துவர்ல இருந்து இந்த தமிழ் அப்படின்னு வரும்போது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது எப்படி சார் நடந்தது?
அது வந்து நம்ம உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்துச்சு இல்லையா கோய கோயம்புத்தூரில், அதுதான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அந்த செம்மொழி மாநாடு நடைபெற்ற பொழுது அப்பா வந்து அறிவியல் தமிழ் தந்தை மணவை முஸ்தபா
அவரை பத்தி தான் கேட்கணும்னு இருந்ததே நான். அறிவியல் தமிழ் தந்தை மணவை முஸ்தபா ஐயா அவர்களை பற்றி நீங்க சொன்னீங்கன்னா தொடர்ந்து நாம உங்களுடைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக வரலாம்.
அப்பாவை பத்தி சொல்லுங்க.
அப்பா வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் மணப்பாறையில் பிறந்தார். அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எம்ஏ படித்து முடிக்கும் வரை மதிய ஒரு முறை தான் அவருக்கு உணவே இருந்துச்சு.
அப்பாக்கு.
ரொம்ப மிகவும் அவங்க அவங்களுடைய அண்ணன்கள் அவருடைய குடும்பத்தினர் வந்து விறகு வியாபாரம் செய்து மணப்பாறையில் அதிலிருந்து வந்து அவர் படித்தார். அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் இவரை படிப்பதற்காக பணித்தார்கள். அவங்கெல்லாம் பிஸ்னஸில் இருந்தாங்க. மிகவும் ஏழ்மையான சூழலில் வந்து தமிழை படித்தாலும் அந்த தமிழ் மீது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு அவர் படித்தார். அந்த நம்பிக்கை என்ன அப்படின்னா, அப்பாவுடைய வாழ்க்கை வரலாறு பெரும் புத்தகமாக இருக்குது, அதை நான் அடிக்கடி படிச்சிருக்கேன். அதில் அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அப்பாவுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இனிமையான நிகழ்வு, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு தமிழ் சார்ந்த நிகழ்வு நடக்குது தமிழ் மன்றத்தில். அப்போ ஒரு மூத்த வயதுடைய ஒரு பெரிய மனிதர் வந்து பேசும் பொழுது, அறிவியல் தமிழால் இயம்பப்பட முடியாத நிலையில் உள்ளது, தமிழை வைத்து அறிவியலை இயம்ப முடியாது, அதனால் அறிவியல்ங்கிறது தமிழில் இல்லை அப்படின்னு பேசியிருக்கார். சீஃப் கெஸ்ட் அந்த மீட்டிங்கில் வந்து சீஃப் கெஸ்ட்டு.
ஓகே, அவரோட ஓகே ம்
அப்போ அப் அந்த நாளில் தான் அப்பாவுக்கு வந்து ஒரு தமிழகத்தில் ஒரு கல்லூரியில் தமிழாசிரியர் நான் எம்ஏ முடித்ததில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கையில் வச்சுருந்துருக்கார்.
ம் ஓகே
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த நிகழ்வு நடந்திருக்கு.
ம்
இவன் வந்தவர் வந்து தமிழால் அறிவியலை சொல்ல முடியாது அப்படின்னு ஆணித்தரமாக ஒரு சீஃப் கெஸ்ட்டு மாணவர்கள் மத்தியில் பேசுகிறத பார்த்தோன்னே அப்பாவுக்கு வந்து உள்ளுணர்வு வெகுண்டெழுந்தது. உடனே என்ன பண்ணார், இவர் வந்து தமிழ் மன்றத்தில் இவர் ஒன் ஆஃப் the members, இவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள்.
கண்டிப்பா.
நேரடியாக மைக்கை பிடிச்சு, தமிழில் அறிவியலை இயம்ப முடியாது என்பது மூட நம்பிக்கை, இந்த மூட நம்பிக்கையை தகர்த்து எறிவதுதான் எனது வாழ்க்கையின் லட்சியம்னு சொல்லி, இந்த பணியை நான் செய்வதற்கு என்னுடைய ஆசிரியர் பணி இடர்பாடாக இருக்கும் என்ற அச்சத்தினால் எனது ஆசிரியர் பதவி அந்த கடிதத்தை கிழித்து போடுகிறேன்னு மேடையிலேயே அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கிழிச்சு போட்டார்.
அப்பா ஆன் the ஸ்பாட்ல.
கிழிச்சு போட்டுட்டு அந்த ஸ்பாட் கிழிச்சு போட்டுட்டாரு. இந்த நிகழ்வு நடந்தபோது தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவங்கெல்லாம் தான் அப்பாவுடைய ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்களுக்கு நன்றாக தெரியும். அவங்க அனைவருமே அந்த நம்ம பழ நெடுமாறன் ஐயா வந்து அவருடைய ஒன் இயர் சீனியராக இருந்திருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே அந்த நிகழ்வில் இருக்கும்போது அனைவருக்கும் அது பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
ஓகே
ஏன் இவ்வளவு ஒரு உணர்வோடு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிழிச்சு போட்டுட்டேன், இப்போ நீ என்ன பண்ண போற, இது ஏன் அப்படின்னு சொல்லும்போது அப்பா சொன்னார், அறிவியல் தமிழ் அப்படிங்கிறதுலையே நான் போவேன், ஏன்னா தமிழாசிரியராக நான் போனேன்னா தமிழை மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும், அறிவியல் தமிழில் ஆழமாக நான் பயணிக்க போகிறேன்னு சொன்னார். ஆனால் அவருக்கும் பெரிய ஐடியா எதுவும் இல்லை. அந்த நிகழ்வு முடிந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மால்கம் ஆதிசேஷையான்னு சொல்லிட்டு யுனெஸ்கோவில் இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை, அறிஞர் அண்ணா அவங்கெல்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. அப்பொழுது யுனெஸ்கோவிலிருந்து கூரியர் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை வெளி வந்துச்சு. இந்த பத்திரிகை வந்து பிரான்ஸில் பிரெஞ்சு மொழியில் வரும். அதன் பிறகு உலகத்தின் பல்வேறு முக்கிய மொழிகளில் வெளியாகும். இந்தியாவில் ஹிந்தி மொழியிலும் தமிழ் மொழியிலும் அதை அதனை வந்து வெளியில் கொண்டு வர ஒரு முயற்சி நடந்தது. அப்போது அந்த தமிழ் எடிட்டராக யாரை வைப்பது என்ற ஒரு பெரும் ஒரு சூழல் வந்து பெரும் மக்களுக்கு அப்பொழுது ஏற்பட்டது. அப்போ வந்து அறிவியல் தமிழை நிறு நிலைநிறுத்துவேன்னு சொல்லி ஒரு எம்ஏ கிராஜுவேட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கிழிச்சு போட்டு மேடையில் போட்டதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சதில்ல, இந்த மனுஷனை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு அப்பாவை வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க.
ஒரு தைரியம். ஓகே,
இன்டர்வியூ பண்ணி மால்கம் ஆதிசேஷையா அவர்கள் அனைவரும் இந்த மிகப்பெரிய பொறுப்பை உன் மீது நாங்கள் வைக்கிறோம், அதாவது பிரெஞ்சு மொழியில் மிகப்பெரிய அறிஞர்கள், அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னலில் இருக்கும், UNESCO, United Nations Educational Scientific and Cultural Organisation, அந்த தரம் வந்து உலகத்தரம்.
correct. ம், நிச்சயமாக.
அந்த புத்தகத்தை வந்து ஒவ்வொரு மாதமும் பிரெஞ்சு மொழியில் வந்ததுக்கப்புறமும் இங்கிலீஷில் வரும். அதில் ஒரு நாலு பிரதியை வந்து போஸ்டலில் எங்களுக்கு அனுப்புவாங்க. அது ஒரு மா ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் அந்த காலத்தில் ஏர் மெயிலில் வரும். வந்த உடனே அதை எடுத்து அதை ஜெராக்ஸ் எடுத்து அதை பிரித்து அதற்கான துறை சார்ந்த அறிஞர்களுக்கு கொடுத்து அதை தமிழாக்கம் பண்ணி அதுக்கப்புறம் பிரெயின் ஸ்டார்ம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அனைவரும் அமர்ந்து பேசி அதனை ஒரு மாதத்திற்குள்ளாக தமிழில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பெரிய சேலஞ்சு.
நிச்சயமா.
மிக நேர்த்தியாக முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அதை தொடர்ந்து ஒரு மாதம் கூட தொய்வில்லாமல் அவர் உருவாக்கி அறிவியல் தமிழை நிலைநிறுத்தி கலை சொற்கள் பத்து லட்சம் கலை சொற்களை உருவாக்கி மருத்துவம், பொறியியல் எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான பதிவை நான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற இதழ்களில் எழுதுபவர்கள் அனைவரும் அறிவியலாளர்கள். இப்போ அதில் வந்து அணு ஆயுதங்களை பற்றி எழுதும் பொழுது அந்த ரிசர்ச் பண்ற சயின்டிஸ்டே எழுதுவார்.
ஓகே. ம், கண்டிப்பா.
மேக்ஸ் பற்றி எழுதுறப்போ மேத்தமேட்டிக்ஸில் இருக்க அந்த நோபல் பரிசை பெற்றவரே எழுதுவார்.
ஆமா,
அப்போ அவங்க உயர்ந்த மொழி நடையை மட்டுமே பயன்படுத்துவார்கள். ஏன்னா அது வந்து ஒரு எலைட்டாக இருக்கிறவங்க படிக்கிற ஒரு பத்திரிக்கையாக இருந்துச்சு. அப்போது ஆங்கிலத்தில் ஒரு கடுமையான ஆங்கில சொல் வரும் பொழுது அதனை தமிழாக்கம் செய்யும் பொழுது அழகாக அதனை மொழிபெயர்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு, புரிகிற மாதிரி.
எல்லோருக்கும் புரியணும், அது.
அது ஒரு ஒரு காலத்தில் தமிழகத்தில் அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாகவே யுனெஸ்கோ கூரியர் இருந்திருக்கு. அதாவது அந்த காலத்தில் ஒரு ஒரு அறிஞரோ அல்லது ஒரு ஆசிரியரோ அல்லது ஒரு படித்தவரோ இன்னொருவரை சென்று பார்க்கும் பொழுது கையில் வந்து ஸ்பேன் இருக்கணும், இல்லைன்னா யுனெஸ்கோ கூரியர் பத்திரிக்கை வச்சுருப்பாங்க தரத்துக்கு.
ஓ, அப்பதான் அவங்க அந்த தரத்துக்கு உயர்ந்தவங்க, நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு தெரிய வரும்.
இப்போ நம்ம ஒரு இப்போ நம்ம ஐபேடு செல்ஃபோனை வச்சுட்டு நம்ம போகிறோம்.
கரெக்ட்.
அந்த காலத்தில் யுனெஸ்கோ கூரியர் வந்து ம மக்களுடைய அறிவார்ந்த மக்களுடைய அடையாளமாக, அருவமான அடையாளமாக இருந்தது.
ஓகே,
அந்த சொற்களை உருவாக்கும் பொழுது அதில் டிரான்ஸ்லேட் பண்ணும் பொழுது நிறைய மருத்துவ சொற்கள் அவருக்கு கிடைத்தது, பொறியியல் சொற்கள் கிடைத்தது. இதெல்லாம் அவர் என்ன பண்ணாருன்னா அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி மருத்துவ கலைச்சொல் களஞ்சிய அகராதின்னு ஒன்று வெளியிட்டார். பொறியியல் கலைச்சொல் களஞ்சிய அகராதின்னு ஒன்று வெளியிட்டார். சிறுவர் கலைச்சொல் களஞ்சிய அகராதின்னு பண்ணி அப்புறம் இளைஞர் அறிவியல் களஞ்சியம்னு சொல்லி இப்படி பல்வேறு அறிவியல் களஞ்சியங்களை அவருடைய இந்த முப்பத்தைந்து வருட உழைப்பில் அவர் வெளியில் எடுத்தார். இதையெல்லாம் கணித்து தான் அவருக்கு உடல் நலம் சரியில்லாத பொழுது அவருடைய இந்த பணிகளை எல்லாம் மதித்து வாழும் பொழுதே அவருடைய நூல்களை தமிழக அரசு அரசுடைமையாக்கி அரசின் சொத்தாக ஆக்கி மக்களுக்கு என்றும் நிலையாக கிடைக்க வழிவகை செய்தது.
அற்புதம் சார், அற்புதம் சார். அதாவது அறிவியல் தமிழ் தந்தை மணவை முஸ்தபா ஐயா அவர்களை பத்தி பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவருக்கு தமிழ் கொடுத்த தைரியம், அவர் தமிழுக்கு தன்னையே அர்ப்பணித்த ஒரு மிகப்பெரிய செயல்கள், இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்மளும் வந்து ஒரு தமிழ் ஆர்வலரா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் தோன்றுதுதான் சார்.
மிக சிறப்பு.
இப்போ டாக்டர் கே செம்மல், உங்களுடைய பேர் செம்மல், அந்த செம்மல் அப்படின்ற ஒரு பெயருக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா சார்? இல்ல இந்த இந்த பெயர் தான் வைக்கணும்னு அப்பா ஏதாவது பர்டிகுலரா?
அப்பா எப்பயுமே வந்து அப்பா எப்பயுமே வந்து சொல்வது என்னன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக உச்சரிக்கும் பெயர் அவனுடைய பெயர். இப்போ உங்க பெயர் வந்து சுமதினா நீங்க அதிகமாக உச்சரிப்பது உங்க பெயரை தான் நீங்க சொல்லுவீங்க. எத்தனையோ பேரை நம்ம கூப்பிட்டாலும் நம்ம பேரை தான் அதிகமாக நம்ம உச்சரிப்போம். அந்த அதிகமாக ஒரு மனிதன் உச்சரிக்கும் ஒரு சொல் அவனது பெயராக தமிழில் இருக்க வேண்டும். இது வந்து அப்பாவுடைய ரொம்ப ஒரு ஒரு ஆணித்தரமானது. அதனால தான் எங்கள் அண்ணனுக்கு வந்து எங்கள் அண்ணனுக்கு இப்பொழுது ஐம்பத்தைந்து வயதாகிறது. அவருக்கு ஐம்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு அவர் வைத்த பெயர் அண்ணல்.
அண்ணல்,
அண்ணல். அதுக்கப்புறம் ஒரு இஸ்லாம், நாங்கள் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பதனால் ஒரு தமிழ் பெயர், அதன் பிறகு ஒரு இஸ்லாமிய பெயர் வரும். அண்ணல் முகம்மது அப்படின்னு வச்சாங்க.
அண்ணல் முகமது.
எங்கள் அக்காவுக்கு இப்போ அறுபது வயது ஆகிறது. அப்போனா அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு, இன்றைய நாளிலிருந்து அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய மகளுக்கு அவர் தேன்மொழி அஸ்மா என்று பெயர் வைத்துள்ளார். தேன்மொழி, தமிழ் தேனான மொழி, அதனை தேன்மொழின்னு வச்சாங்க.
தேன்மொழி அஸ்மா.
எனக்கு செம்மல் சையது மீராசான்னு வச்சாங்க.
ஓகே,
என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து எழில் ஷமீமா, மலர் மரியம்.
எவ்வளவு அழகான பெயர் சார்.
அதாவது அப்பா எப்பயுமே என்ன சொல்லுவாருன்னா, உன்னுடைய பெயரில் உன்னுடைய தாய்மொழியின் தாக்கம் ஒரு பக்கம் இருக்க வேண்டும், உன்னுடைய உன்னுடைய ஆன்மீக தாக்கம் இன்னொரு பக்கம் இருக்க வேண்டும், தமிழை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தார்.
அது உங்களுடைய பெயர்கள், குடும்ப பெயர்கள்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாமே சார்.
சிறப்பு.
சார், இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அது மட்டும் இல்ல முக்கியமான ஒரு விஷயம் கூட, அப்பா வந்து தன்னுடைய வீட்டையே வந்து ஒரு பகுதி தமிழுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு அப்படிங்கிறது, அது எப்படி சார் சாத்தியமாகும்?
இது ரொம்ப இது ரொம்ப ஒரு அது ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம். அப்பாவுடைய முதுமை காலத்தில் கடைசி பத்து வருடங்கள் வந்து வாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவரால் பேச முடியாது. ஒரு ரைட் சைடு கை காலை நவுத்த முடியாது. அப்போது அவர் வந்து ரொம்ப முதுமை அடைந்த ஒரு நிலையில் இருந்த பொழுது அவருடைய முடிவை அவரே கணித்தார். தெரிஞ்சிருச்சு இது ஒரு இன்னும் சில ஆண்டுகளில் தன்னுடைய முடிவு வரும்னு. அப்போ அவர் வந்து தன்னுடைய உயிலை எழுதி வைத்துள்ள ஒரு ஒரு வக்கீலை வந்து என் அழைத்தார். எங்ககிட்ட சொல்லி அவரை கூப்பிடுங்கன்னாங்க. நாங்கெல்லாம் இருந்தோம். என்னன்னு கேட்டோம். சில காரணங்களுக்காக அதனை நீங்கள் நான் இருக்கும் போதே நீங்கள் பார்த்துடணும் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் எல்லாம் இருக்க போறீங்க, ஒரு அப்பா என்றால் பிள்ளைகளுக்கு சொத்து எழுதியிருப்பீங்க, இதுல இதுல ஏதோ இதுல வித்தியாசமா என்ன இருக்க போகுது, நீங்க உங்க காலத்துக்கு அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம்னு நாங்க சொன்னோம்.
என்ன இருக்கோ அதை சமமாக பிரிச்சு கொடுப்பாங்க.
இல்லை நீங்க அதை கூப்பிடுங்க, அதுல ஒரு விஷயம் இருக்குங்கிறத சைகை மூலமா அவர் சொன்னார். அப்போ அவருடைய அட்வொகேட்டை, நம்ம அட்வொகேட் ரஹீம்னு ஒருத்தர் வந்து இங்கே இருக்கார், அவருடைய நண்பர். அவர் நல்லா இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி ஏழுல அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுல இறந்தார்.
ஓகே
இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி நல்ல நடமாட்டத்தில் இருக்கும் பொழுதே உயிலை எழுதி வைத்துள்ளார். அந்த உயில் தான் ஒரு அற்புதமான ஒரு விஷயம், எதிர்பார்க்காத அதுல ஒரு ட்விஸ்ட் அதுக்குள்ள இருக்கு.
ஓகே யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்னு சொல்றோமே, அந்த
சரின்னு சொல்லி அந்த நாளில் அந்த உயில் வாசிக்கப்படும் பொழுது நான், எங்கள் அண்ணன் அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க எங்கள் அக்கா கோயம்புத்தூர்ல இருக்காங்க, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இருக்கிறோம். அவர் படிக்கிறார். அந்த உயிலை படிக்கும் பொழுது நான் என் அப்பாவுக்கு வந்து மூன்று பிள்ளைகள், நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா. ஸோ அந்த அண்ணா நகரில் இருக்க தான் சம்பாதித்த தன்னுடைய சொந்த வருமானத்தில் உருவாக்கி அந்த ஒரு பெரிய வீட்டில் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஒருத்தருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒருத்தருக்கு, செகண்ட் ஃப்ளோர் ஒருத்தருக்குன்னு எழுதிட்டு வரும் பொழுது, அதன் பிறகு எங்கள் வீட்டில் ஒரு பின்னாடி ஒரு போர்ஷன் இருக்கும், ஒரு சிங்கிள் பெட்ரூம். இதனை அறிவியல் தமிழ் மன்றத்திற்கு அப்படின்ற மாதிரி சொத்துலேயே அவர் எழுதி வைத்துள்ளார்.
தமிழுக்காக தன்னுடைய இடத்துல
இப்போ இந்த இடம் வரும்போது நான் அவர் செய்கையாக சில சொற்களை எல்லாம் அவரால் பேச முடியும், முழுமையாக பேச முடியாது. அப்போ நாங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டோம், எதுக்கு இந்த மாதிரி அப்படின்ற பொழுது அவர் சொன்ன சொல், என்னை காட்டி நீ என் பையா, பையா பையன்னு வராது, பையா பையா அம்மா, மகளை வந்து அம்மான்னு தான் அவர் அந்த ஸ்ட்ரோக் வந்ததுனால பேச முடியாது.
பையன். ஓகே ம் ம் ம்
எங்கள் அம்மா இங்கே நிற்கிறாங்க, எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா, நான் மூணு பேர் இருக்கோம். பையா பையா அம்மா அம்மா தமிழ் அப்படின்றார். அப்போதான் எங்களுக்கு ஒரு பெரிய உண்மை புரிஞ்சுது. அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எப்போதுமே தமிழ் தாய் தமிழ் தாய்னு சொல்லுவார். உண்மையிலேயே தமிழை தன் தாயாகவே பாவித்து வாழ்ந்திருக்கார்.
ஓகே
அதனால சொத்து எழுதணும்னு வரும் பொழுது பலரும் நம் சமூகத்துல பார்க்கிறோம், தமிழ் என் உயிர் தமிழ் என் உயிர்னு சொல்லுவாங்க. ஆனா அது வாயிலிருந்து வருவது. இவருக்கு உள்ளத்திலேயே தன்னுடைய தன் தமிழை ஒரு தாயாக நினைத்து அந்த வீட்டில் தன் தாயோடு இருக்கிற மாதிரியே அவர் உணர்ந்திருக்கார். அதனால சொத்துன்னு வரும்பொழுதும் தன் பிள்ளைகளுக்கு என்ன பங்கு இருக்கோ தமிழுக்கும் அந்த பங்கு இருக்குங்கிறத அந்த மாதிரி சொல்லி, இது எங்க அம்மா என் தமிழ், என் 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 சொத்தில் என் பிள்ளைக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அது என் தாய்க்கும் இருக்கிறது அப்படின்னாரு.
ம் உணர்த்தியிருக்காரு. ஸோ தமிழ் தமிழ் உரிமை.
அவர் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நெகிழ்ந்துட்டாங்க, சில பேர் வருத்தப்பட்டாங்க. ஆனா இதுதான் யதார்த்தம், இதுதான் தமிழ்.
அற்புதம் சார், அற்புதம். ஏன்னா ஐயாவை பத்தி பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம் சார். இப்போ நீங்க அண்ணா நகர்ல இருந்து ஒரு டாக்டரா இருந்து வெளிநாடு போயிருக்கீங்க. ஸோ வெளிநாட்டுல வந்து அறிவியல் தமிழ் மன்றம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இதோட நோக்கம் என்ன? வெளிநாடுனா எந்த ஊருக்கு போனீங்க, ஏன் அங்க டிரான்ஸ்ஃபர் ஆனீங்க, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம்.
அப்பாவுடைய காலத்திற்கு பிறகு அவருடைய நண்பர்கள் அனைவரோடும் நாம் வந்து தொடர்பாடல் செய்யும் பொழுது ஒரு பெரிய உண்மையை என்னால் உள்ளுணர்ந்து முடிஞ்சது. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, எங்கள் வீட்டில் ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாரு, இவர் லண்டனில் போய் செட்டில் ஆயிட்டாருன்னு. அப்போது தனி மனிதன் புலம் பெயர்ந்து செல்லும் பொழுது தமிழ் ஏன் புலம்பெயரக்கூடாது? இந்த சிந்தனையை நாம் அனைவரும் யோசிச்சு பார்க்கணும்.
ஓகே, எல்லாம் வருமானத்துக்காகத்தான் வெளிநாடு போவாங்க.
வருமானம் என்பது சில காரணங்கள், திருமணமாகியும் போறாங்க, சில பல்வேறு காரணங்களால் புலம்பெயர்தல் நடக்கிறது.
கரெக்ட். ம்
அப்போ தமிழ் எப்படி தமிழர்கள் ஒரு நாட்டை விட்டு ஒரு நாடு செல்கிறார்களோ, தமிழே தமிழ் தாயே உலகம் முழுவதுமாக வியாபித்து உலகத்தில் புலம்பெயர்ந்து உலக தாயாக நிற்கிறாள். இந்த ஒரு பெரிய புள்ளியை நாம புரிஞ்சுக்கணும். நாம தமிழர்கள் நூத்தி பத்து நாடுகள்ல இருக்கோம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நூத்தி பத்து நாடுன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் ஒரு எமோஷனலா சொல்றதா இல்ல சயின்டிபிக்கா சொல்றதா, ஆஹ் சும்மா அடிச்சு விடுறதான்னு.
ம் ம் இல்லை நம்பர்ஸ்ல சொல்றதா? ஆ, அப்படியும் கூட இருக்கலாம். ம் ம்
இதற்கு ஒரு தரவு ஒன்று இருக்கு. நம்ம ஆன்லைன் நியூஸ் மேகசின்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கருத்துரைகள் இருக்கு இல்லையா.
கரெக்ட்,
உதாரணத்துக்கு ஒரு செய்தியை எடுத்து போடுறாங்க அப்படின்னா, நம்ம சென்னையில் ஒரு வெயில் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை வந்து ஒரு செய்தித்தாள் போடுறதுன்னா அதுக்கு கமெண்ட் வரும் இல்லையா, நான் இருந்தப்போ இவ்வளோ வெயில் இல்லை, ஆமாம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா. ம்
இந்த மாதிரியான கமெண்ட் எல்லாமே எந்த ஐபி அட்ரஸில் வருதுன்னு அவங்களால பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு அது தேவை. அந்த ஆன்லைன் நியூஸ் சேனல்ஸுக்கு அந்த தரவுகள் தேவை, எங்கேருந்து இந்த கமெண்ட் வருது.
ஓகே. ம் ம்
அப்படியான தரவுகளை அடுக்கி வைத்து அதன் மூலமாக சொல்லப்படுவதுதான் நூத்தி பத்து நாடுகளில் தமிழர்கள் வாழ்கிறார்கள், தமிழகம் பற்றியும் தமிழ் பற்றியும் சிந்திக்கிறார்கள்.
அவ்வளோ நுணுக்கமாக ஒரு வேலைதான் இந்த தரவுகளோட, அடித்தரவுகளோட.
தரவுகளோட அப்போ அப்போ பார்க்குறப்போ நூத்தி பத்து நாடுகளில் பதிமூன்று கோடி பேராக நாம் இருக்கிறோம். ஃபிஃப்டீன் குரோர்ஸ் தமிழர்கள் வித்தியாசமான நிலைகள்ல இருக்கும்.
ஓகே.
நீங்க மொரீஷியஸ் நாடுகளுக்கு போனீங்கன்னா அவங்களால தமிழ்ல பேச முடியாது, எழுத முடியாது.
ம் ம்
நீங்க ஏதாவது தமிழ்ல பேசினா அவங்களுக்கு புரியாது.
ம் ஓகே.
என்னை ஒரு முறை அழைத்தார்கள். மொரீஷியஸ் நாட்டிலிருந்து ஒரு ஆறுமுகம் பரசுராமன் என்கிற ஒரு சிறந்த மனிதர், அவர் அங்கே ஒரு பெரும் தலைவராக இருக்கிறார்.
ம் ம்
அவர் என்னை அழைத்தார். திருக்குறள் தான் என்னுடைய ஆய்வு ஏரியா, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு.
திருக்குறள் பத்தி கேட்கணும்னு இருந்தேன் சார் இந்த செம்மொழி.
நான் இதை முடிச்சுட்டு வரேன்.
கண்டிப்பா.
அப்போ அவர் மொரீஷியஸ் அழைக்கும் பொழுது நான் வந்து எல்லாமே பவர் பாயிண்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், doctor I want you to talk in English because we don't understand if you show in தமிழ்னாரு. என்ன சார்?
அது எப்படி நம்மளால முடியும்? நம்ம அதுக்கு ஒத்துக்கணுமே.
அப்போ நான் கேட்டேன், ஏன் சார் அப்படி சொல்றீங்க? அவர் சொன்னார், எங்கள் நாட்டில் யாருக்கும் தமிழ் படிக்கவும் முடியாது, பேசினாலும் புரியாது, எனக்கே தெரியாதுன்னார்.
ம்
எனக்கே நீங்கள் தமிழில் பேசுனீங்கன்னா ஒன்றும் புரியாது, ஆனால் எங்களுக்கு நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு உள்ளுணர்வு இருக்குது, தேடுதல் இருக்குது, நாங்கள் ரொம்ப தேடுறோம் தமிழை, நீங்கள் தயவு செஞ்சு அந்த ஃபுல் ஸ்பீச்சும் நீங்கள் இங்கிலீஷில் தான் தரணும் தமிழை பற்றினார்.
ம் இருக்கு.
இது ஒரு நிலை. அங்கே போகும் பொழுது இன்னும் பல நாடுகளிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அதாவது தமிழ் பேச முடியலனாலும் அந்த உணர்வு, அந்த பெயர், அந்த அவர்களுடைய பெயர் எல்லாமே தமிழ் பெயராக இருக்கும். இது வந்து நீங்கள் மறைந்த கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்களுடைய பற்றி நீங்கள் பே பார்த்தீங்கன்னா அவருடைய ஆய்வுகள் அவர் சொல்றது, உலகில் பல்வேறு, அதாவது ஆப்பிரிக்க நாடுகளில் வாழும் பல பல இனக்குழுக்களும் இந்த கட்டுமரம்னு சொல்கிறோம் இல்லையா, கட்டமரம் அப்படின்னு, அது கட்டுமரம்.
ம் ம் ம்
இப்படி நீங்கள் தமிழ் சொற்களுடைய வேர்களை தேடினால் உலகம் முழுவதுமாக அது நிரம்பியுள்ளது.
ஓகே
இதனை நாங்கள் புரிந்து கொண்டோம். அப்போ நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியராக நான் சென்றேன்.
ஓகே.
அங்கே போன பொழுது நான் பார்த்தேன், அங்கேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள், எல்லா நாடுகளிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ் உள்ளுணர்வோடு இருக்கிறார்கள். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நாம் தாண்டி அழகாக தாண்டி செல்றோம். இரண்டாயிரத்துக்கு பிறகு, குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு கடந்த மூன்று நாலு வருஷமா உலக தமிழர்களிடையே ஒரு பெரும் தமிழ் சார்ந்த தேடுதல் ஒரு மிகப்பெரிய அளவில் இருப்பதை என்னால் உள்ளுணர முடிகிறது.
உணர முடியுது.
எல்லாருக்கும் நான் தமிழன், என்னுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, உலகின் மிக முக்கியமான நீங்கள் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அமெரிக்காவில் இருக்க பெரிய கம்பெனியில் தமிழர் இருக்காரு. தமிழர் எல்லா இடத்துலையுமே உயர்ந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்தில் வந்து மிகப்பெரிய இதில் வந்து தமிழர்களும் இந்தியர்களும் இருப்பதை நாம் பார்க்குறோம்.
நிச்சயமா
அமெரிக்காவிலும் தமிழர்கள் மிகப்பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கிற பொழுது சிங்கப்பூரிலும் தமிழர் தமிழ் பெயர் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். வேர்ல்டு வைடாக தமிழுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் அங்கீகாரமும் உயர்வும் இருக்கின்றப்போ தமிழர்கள் எல்லா நாடுகளிலும் அந்த தமிழுக்கான அடையாளத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ள தயாராகி வருகிறார்கள்.
அங்கீகாரம் இருக்கு, வரவேற்பும் இருக்கு இருக்கு. நிச்சயமா சார். சார், இப்போ நீங்க மருத்துவராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அதை அங்கேயும் நீங்க விட்டு வைக்கல, ஏன்னா எம்பிபிஎஸ் இன் தமிழ் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இது எப்படி சார் இந்த ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? இது தமிழாக்கம் செய்யணும் அப்படிங்கிறது எந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு முயற்சி நீங்க கையில் எடுத்தீங்க? ஏன்னா அது அவ்வளவு சுலபமும் இல்லை இல்லையா?
எப்படின்னா நிச்சயமா நிச்சயமா இது ஒரு கடுமையான ஒரு பணிதான்.
சொல்லுங்க.
இதனை ஒரு பெரும் அளவில் நிறைய மருத்துவர்கள் செய்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம நிறைய மருத்துவர்கள் நான் சொல்றதுக்கு காரணம் பல்வேறு தளங்களில் உருவமாகவும் அருவமாகவும்னு நான் சொல்லுவேன். உருவம்னா தன்னை வெளிப்படுத்தி கொண்டு தமிழ் செய்வது நிறைய மருத்துவர்கள், தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் அமைதியாக தமிழ் செய்தும் செய்யும் மருத்துவர்களும் இருக்கிறார்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் டாக்டர் அருண்குமார் என்றவர் லண்டனில் இருக்கிறாரு, குழந்தை மருத்துவர். அவர் தமிழ்நாட்டிற்காக தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தை சார்ந்து ஒரு தமிழ் நூலை உருவாக்கியுள்ளார். அப்புறம் எங்களுடைய உடலியக்கியல் துறை சார்ந்த அறிஞர்கள் பலரும் ஒருங்கிணைந்து எங்கள் எம்பிபிஎஸ் உடைய டெக்ஸ்ட் புக் பிசியாலஜியில் கைட்டன் ஒரு உலகத்தரம் வாய்ந்த புத்தகம், ஆயிரம் பக்கத்துக்கு மேலே, அந்த புத்தகத்தை தமிழில் கொண்டு வந்துள்ளார்கள். அறுவை சிகிச்சை பெய்லியன் லவ் அது தமிழில் வந்து கொண்டு இருக்கிறது. டேவிட்சன் அதுவும் தமிழில் வந்து கொண்டு இருக்கிறது. பல பல நூல்கள், அனாட்டமி புத்தகமும் தமிழில் வந்துள்ளது. இப்படி மருத்துவத்துறையின் பல்வேறு கோணங்களில் நிறைய மருத்துவர்கள் தமிழ் செய்து வருகிறார்கள். அதில் நானும் ஒருவனாக இருப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இப்போ என்னுடைய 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 நோக்கமெல்லாம் எப்படி வருதுன்னா, இன்னும் பத்து வருடங்கள்ல கல்வி வந்து மெய்நிகராக வந்துடும்.
அற்புதம் சார், அற்புதம்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் அங்கே உட்காந்துருப்பீங்க, நான் இங்கே உட்காந்துருப்பேன், இதே மாதிரி தான். ஆனால் நான் இங்கே இல்லை, நீங்கள் அங்கே இல்லை, நீங்கள் வேற ஒரு இடத்துல இருப்பீங்க. உங்களுடைய பிம்பம் வந்து இங்கே அமர்ந்து பேசும், நானும் அமர்ந்து பேசுவேன், இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். ஆனால் இருவருமே இவ்விடத்தில் இல்லை. இவ்வாறாக மெய்நிகராக கல்வி வந்து மாறிக்கிட்டு இருக்கு. உங்க ஆசி ஒரு தமிழாசிரியரை எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளரும்னா, உங்களுடைய ஆசிரியர் எந்த வயதில் இருக்க வேண்டும், அவர் எந்த நிறத்தில் இருக்க வேண்டும், அவர் என்ன குரலில் இருக்க வேண்டும், அவருக்கு வந்து ஒரு ஒரு நாமளே நம்ம மாணவர்களிடம் கேட்பாங்க மாணவர்களிடம் கேட்பாங்க.
அது நாமளே தேர்வு செய்து அங்க நம்ம நம்ம பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்.
இன்னைக்கு ஒரு கிளாஸ் உங்களுக்கு எடுக்க போறாங்க ஒரு தமிழ் ஆசிரியை. இந்த தமிழாசிரியை ஒரு முப்பது வயதில் உள்ளவராக இருக்கணுமா, இல்லை ஔவையார் மாதிரி வயதானவராக இருக்கணுமா, இவர் உங்களோட அன்போடு பழகணுமா, இல்லை கடிந்து பழகணுமா, இவர் என்ன மாதிரியான ஒரு குரல் நடத்தோடு பழகணும், வேகமாக பாடம் எடுக்கணுமா, மெதுவாக பாடம் எடுக்கணுமா, இப்படியெல்லாம் நீங்கள் கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணிட்டா செயற்கை நுண்ணறிவு என்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நுண்ணறிவே இணையமே ஆசிரியர் வடிவில் தோன்றி உங்களுக்கு பாடம் எடுக்கும். நீங்களே அதனை தீர்மானம், எந்த நேரம் எந்த எல்லாமே மெய்நிகர் உலகம் மிகப்பெரிய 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 வளர்ச்சியை நோக்கி செல்கிறது.
நிச்சயமா அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிரும். சார். இப்போ நீங்க இவ்வளவு தூரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களாக நீங்க சென்னையிலேயே இருந்துட்டீங்க. நீங்க சவுதி போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்க உங்களுக்கு சூழல் எப்படி இருந்தது? சீக்கிரம் அடாப்ட் பண்ண முடிஞ்சுதா? அங்க இருக்கிற மக்கள் எப்படி உங்ககிட்ட பழகுனாங்க?
எங்க நம்ம போய் நம்ம விமான நிலையத்துல இறங்கின உடனேயே நம் தமிழர்கள் அங்கே நம்மை நம்மோடு இருக்கிறார்கள். உலகம் முழுவதுமே தமிழர்கள் ஒரே மாதிரியான பாசத்தோடும் பிணைப்போடும் தமிழர்களுக்கான வாழ்வியலோடும் வாழ்கிறார்கள்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இருக்காங்க உங்களுக்கு.
தமிழுக்கான நல்ல நல்ல தேடுதலோடு இருக்கிறார்கள்.
இங்க திருப்பியும் நீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்றது உண்டா சென்னையிலயும்?
நான் சென்னை வரும்பொழுது நம்ம நிறைய மக்களை நான் சந்திப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றீங்க.
இரண்டு நாடுகளிலுமே இல்லை, உலகம் முழுவதுமாகவே எங்களுடைய குழுமத்தில் நாங்கள் பார்க்குறோம்.
ஓகே,
உலக தமிழர்கள் ஒரு குடும்பமாக வாழ ஆசைப்படுகிறார்கள், வாழ்கிறார்கள், வாழ்ந்து வெற்றி பெறுவார்கள்.
நிச்சயமா அது நடக்கும். நிச்சயம் சார். இப்ப தமிழ் அப்படிங்கும்போது நம்ம தமிழ் கவிதைகள், பாட்டுகள், சினிமா இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கவிதை இல்லைன்னா உங்களுக்கு பிடித்த திரைப்படம் அந்த மாதிரி
எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை ஒரு கவிதை இருக்குமா, அது யாரோ எழுதிய கவிதை.
சொல்லுங்க சார்.
அது வரும், நான் செத்து கிடந்தேன், அவர்கள் பேசி சென்றார்கள், நான் எழுந்து அமர்ந்தேன், அவர்கள் என் தாய்மொழியில் அல்லவா பேசி சென்றார்கள் அப்படின்னு வரும். அதாவது ஒருவன் இறந்து கிடக்கிறான், பிணமா கிடக்கிறான். அவன் செத்து கிடக்கும் அந்த இடத்தை இரண்டு நபர்கள் தாண்டி செல்கிறார்கள். அந்த தாண்டி செல்பவர்கள் அவனுடைய தாய்மொழியில பேசிக்கொண்டே செல்கிறார்கள். இது அவன் கேட்ட உடனே அந்த இறந்தவனும் உயிர் பெறுகிறான். தாய்மொழியின் சிறப்பு. நான் செத்து கிடந்தேன், அவர்கள் பேசிச் சென்றார்கள், நான் எழுந்து அமர்ந்தேன், அவர்கள் என் தாய்மொழியில் அல்லவா பேசிச் சென்றார்கள். அந்த அளவு அவ்வளோ உயிர் இறந்தவனும் உயிர் பெறுவான் தாய்மொழி என்றால்.
அப்படிங்கும்போது உயிர் தெழுவான்.
அது ஒரு நல்ல கவிதைமா.
அற்புதம், அற்புதம் சார். உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகை சார்?
எனக்கு பிடித்த நடிகர்கள் வந்து அயலகத்து நடிகர்கள் தான் நமக்கு இந்த இந்த ஹாலிவுட் அந்த மாதிரி நடிகர்கள்.
ஓகே,
ஏனென்றால் அவர்களுடைய அந்த தொழில்நுட்பத்திற்காக அவர்கள் ஆற்றுகின்ற அந்த ஒரு அந்த ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த அந்த ரிஸ்க் எடுத்து சில சினிமாக்களில் நடிக்கும் பொழுது அந்த டெடிகேஷன், அந்த அதாவது இந்த கரணம் தப்பினால் மரணம் எனும் முறையில் ஒரு பெரிய பில்டிங்லேருந்து இந்த மிஷன் இம்பாசிபிளில் டாம் குரூஸ் வந்து குதிப்பார்.
அந்த டெடிகேஷன். அப்ப டாம் க்ரூஸ் பிடிக்குமா சார் உங்களுக்கு?
நல்லா அவருடைய எல்லா படத்தையும் நான் விரும்பி பார்ப்பேன்.
ஓகே
அவர் குதிக்கும் பொழுது உண்மையிலேயே அந்த பைக்குலாம் அவர்கள் உண்மையிலேயே செஞ்சுருக்காங்க, அந்த ரிஸ்க் எடுத்திருக்காங்க. ஒரு செகண்ட் கேமரா மிஸ் ஆனாலும் அவங்க இறப்பு வந்துடும்.
ஓகே,
ஆனாலும் அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு, அந்த ஈர்ப்பு, அந்த துணிச்சல் நமக்கு பிடிக்கும்.
அற்புதம் சார், அற்புதம் சார். ஏன்னா தமிழ் அப்படின்னு வெறும் தமிழ் வார்த்தைகளாக மட்டும் இல்லாமல் அறிவியல் தமிழாகவும் வந்து அதை நீங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று இன்னும் உலக அளவுல வந்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற உங்களோட ஆர்வமும் ஆசையும் தொடர்ந்து நிறைவேறணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஆசை. இவ்வளவு நேரம் வந்து எங்களுடைய namvirundhinar நிகழ்ச்சிக்கு உங்களுடைய பணியை சிறப்பாக செய்து கொடுத்து எங்களோட கலந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. தமிழ் வாழ்க, அறிவியல் தமிழ் நீடூழி வாழ்க.